மக்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய சேல்ஸ் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. நிறைய மக்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோக்கு உங்களுடைய சப்போர்ட்டை எதிர்பார்க்குறோம் பார்த்துக்கிடுங்க. நம்மகிட்ட இப்போ என்னென்ன புறாக்கள்லாம் அவைலபிள் இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். என்னுடைய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கிறேங்க மக்களே. வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு நான் வந்து ரீப்ளை பண்ணுறேன் மக்களே. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன புறாக்கள்லாம் அவைலபிள் இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கர்ண அவைலபிள் இருக்குது. அது போக ஹோமரு, பறவை, அதுபோக கொஞ்சம் ஃபேன்சி புறாக்கள் எல்லாமே அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். அதில் நிறைய வீடியோ நிறைய புறாக்களை வந்து விற்பனை செய்துட்டோம் பார்த்துக்கிடுங்க. இப்போ போடுற வீடியோ என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கம்ப்ளீட்டாக கர்ண புறாக்களை வந்து விற்பனை செய்கிறதுக்கு உண்டான வீடியோ தான் நம்ம போடுறோம் பார்த்துக்கிடுங்க. நம்மகிட்ட இப்போ என்னென்னலாம் இருக்குங்கிறத வீடியோ கண்டினியூவாக பாருங்கள் மக்களே. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா சிராஜ் ஒன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மலு, ஒன்று வந்து லஹோர் சிராஜ் பார்த்துக்கிடுங்க. ரெண்டுமே பட்டா தான். தரமான குவாலிட்டியான சிராஜ் வேணும்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த சிராஜ் எடுக்கலாம். உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம் பார்த்துக்கிடுங்க. குவாலிட்டி நம்பர் 1 குவாலிட்டியாக இருக்கும். ஒன்று வந்து நார்மலு, இன்னொன்று வந்து லஹூர் சிராஜ் பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட பிறந்த குஞ்சுகள் தான் பார்த்துக்கிடுங்க. இது விற்பனை செய்யாமல் நம்ம வளர்க்குறதுக்கு வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சம் மழை சீசனாக இருக்கிறதுனால சரி ஓகே கொடுத்துடலாம், நெக்ஸ்ட்டு ப்ரீட் பண்ணி எடுத்துக்கலாங்கிற மாதிரி இதை வந்து சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேன் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும். 7845608482 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணுன்னா என்ன மட்டும் என்னென்ன புறாக்கள் இருக்கோ அதை நம்ம உங்களுக்கு அனுப்பி விடுவேன். மற்ற டைம் பாஸ் பண்ணக்கூடிய நோக்கத்தில் வந்து கால் பண்ணாதீங்க. விலை கேட்கக்கூடிய நோக்கத்துலையும் கால் பண்ணாதீங்க. யாருக்காவது புறா தேவைன்னா கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான பதில் கண்டிப்பாக நம்ம கொடுப்போம் பார்த்துக்கிடுங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல சாண்டல் ஆஸ்திரேலியனு ஒரு 4 to 5 கல்லி இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டி பேர்டு தான் பார்த்துக்கிடுங்க. நம்மக்கிட்ட பட்டால வந்தது கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் ஒரு 4 கல்லி 5 கல்லி இருக்கும். குவாலிட்டிக்கு எந்த வித பஞ்சமும் இருக்காது. அருமையான புறா பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. எங்கே வேணாலும் தமிழ்நாடு, ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி வைக்கலாம். அது போக கர்ண புறாக்கள் யாருக்கும் வேணும்னு சொல்லியாச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் மக்களே. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ஃபீமேல் வந்து இந்த வெள்ளையில் புள்ளி வந்து ஃபீமேலு, இந்த பிளாக் சப்ஜா வந்து மேல் பார்த்துக்கிடுங்க. ரெண்டும் நல்லா ப்ரீடிங் பேர் தான், நல்லா அருமையான பேர். தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. நம்மக்கிட்டே ஆல்ரெடி 2 சிக்கு எடுத்துருக்கு பார்த்துக்கிடுங்க. கர்ணப்புறா வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு எங்கே வேணாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி வைக்கலாம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா மேல் வந்து வெள்ளையில் புள்ளி வந்து மேலு, பியூர் சப்ஜா வந்து கண்ணை பாருங்கள் எவ்வளோக்குள்ளே தெளிவாக இருக்குன்ட்டு. புறாக்கள்லாம் நல்லா தரமான புறாக்களாக இருக்கும். எல்லாமே ப்ரீடிங் பேர் தான். ஒன்று கூட நம்மக்கிட்ட பட்டா அவைலபிள் இல்லை. பட்டா எல்லாமே ஆல்ரெடி நம்ம சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இப்போ இருக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக ப்ரீடிங் பேர் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. இது ராம்பூரின்னு சொல்லுவாங்க. மேல் வந்து ராம்பூரி, அதாவது ஃபீமேல் வந்து பியூர் சப்ஜா பார்த்துக்கிடுங்க. கண்ணெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும், நல்ல அடியும் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. இதுவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ப்ரீடிங் பேர் தான். வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 நாளில் உங்கள்கிட்ட முட்டை விட்டுரும் பார்த்துக்கிடுங்க. ஆல்ரெடி மிதி விழுந்துக்கிட்டு தான் இருக்குது.
ரோமர் மேலு ஃபீமேலு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல தரமான கலர் ரோமர் பார்த்துக்கிடுங்க. கருப்பில் வெள்ளை ஃபீமேல் தான். யாருக்கும் மேல் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா கர்ணை தான். கர்ணையில் ஒரு மேலு பட்டான்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 கல்லி இருக்கும். தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல குவாலிட்டியான பேடு பார்த்துக்கிடுங்க. இது சிங்கிள் தான். இது கூட உண்டான பேர் வந்து செத்து போச்சு, அதனால் இது சிங்கிளாக கிடக்கு. யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், அனுப்பி வச்சிடலாம் பார்த்துக்கிடுங்க. ரோமரு நல்ல லைனேஜ் ரோமரு, நல்ல 600 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் அடிக்கிற ரோமர் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே ரிங் பேர்டு தான் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் 600 700 கிலோமீட்டர் பறக்கிற புறாக்கள் தான் பார்த்துக்கிடுங்க. தேவைப்படுச்சு ரோமர் யாருக்கும் தேவைப்படுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. 3 பேர் ரோமர் அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் நம்ம ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி வச்சிடலாம். என்னோடய நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 7845608482. என்னோடய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும். தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. நன்றி மக்களே.